ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 27:5-6. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கண்மலையின் மேல் உயர்த்துவார். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அதன் நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலியிட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தீங்கு நாளில் அவர் உன்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, உன்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து கண்மலையின் மேல் உயர்த்துவாராம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் சொல்கிறார், உங்களை கண்மலையின் மேல் உயர்த்துவேன் என்று சொல்லி இந்த காலை வேளை கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். எல்லா தீமையான சூழ்நிலைகள், எதிர்மறையான சூழ்நிலைகள், ஏதோ ஒரு காரியத்தில் தலைகுனிந்த சூழ்நிலைகள், அவமானத்தின் சூழ்நிலைகள், வெட்கத்தின் சூழ்நிலைகள், நமக்கு அது பார்க்கும் பொழுது ஒரு தீங்கின் நாளை போல காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் அந்த வேளையிலையும் உங்களை கண்மலையின் மேலே உயர்த்துவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் வாக்கு பண்ணினா அதை அப்படியே செய்வார். என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். யார் முன்னாலெல்லாம் வெட்கப்பட்டு தலைகுனிந்து நாம் நின்றோமோ, யார் முன்னாடி அவமானப்பட்டு நின்றோமோ, எந்த இடத்துல ஒரு தலைகுனிவின் சூழ்நிலை ஏற்பட்டதோ, ஆண்டவர் இன்னைக்கு அந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற்றி என்னை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக எந்த சூழ்நிலை எதிர்மறையாக இருந்ததோ, எது பாதகமாக இருந்ததோ, எது நடக்காது என்று இருந்ததோ, அந்த சூழ்நிலையின் மத்தியில கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம் உங்கள் தலையை உயர்த்துவார். இந்த வார்த்தையை இன்னைக்கு நீங்க அறிக்கை செய்து தேவ சமூகத்துல, ஆண்டவரே நீர் எங்கள் தலையை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறீர் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு அப்படியே செய்வார். எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.